இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின் கண்ட்ரியில் தளபதி விஜயோட வாரிசு படமும் தல அஜித்தோட துணிவு படமும் ஜனவரி பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதனால் லண்டனில் டிக்கெட் முன்பதிவு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே தளபதி விஜயோட வாரிசு படம் வந்து ஆயிரத்தி முந்நூறு டிக்கெட்களை விற்று வந்து ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு. ஆனால் தல அஜித்தோட துணிவு படம் வந்து வெறும் நானூறு டிக்கெட்டை மட்டும் விற்றுருக்கு. அதனால் வெளிநாட்டில் வந்து தல அஜித்தோட துணிவு படத்துக்கு ரொம்பவே ஒரு பின்னடைவு வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்பவே ஒரு நெருக்கடியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ரெட் ஜெயண்ட் மூவி தான் துணிவு படத்தை வந்து வாங்கியிருந்தது. தமிழ்நாட்டில் பல தேட்டர்களை வந்து துணிவு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது.
இப்போ.
வெளிநாடுகளில் வந்து வாரிசு படத்துக்கு வந்து சாதகமான சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. துணிவு படத்துக்கு வந்து ரொம்பவே பாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இந்த நியூஸ் வந்து தளபதி விஜய் ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.